Hi makkaley, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ரெசிபியில் வந்து Paruppu urundai kulambu எப்படி பண்ணுறதை பார்க்க போகிறோம். Paruppu urundai kulambu உடையாமலும் அதே மாதிரி செம்ம சாஃப்டாக எப்படி வருதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நிறையா ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். துவரம் பருப்பை நல்லா அலசிட்டு ஒரு 1.5 மணி நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அது கூட 3 காஞ்ச மிளகாய் நான் போட்டிருக்கேன். அதையும் 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பு ஊற வச்சுருந்தேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா உருண்டை கண்டிப்பாக வந்து சாஃப்டாக இருக்காது, அழுத்தமாயிரும். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச துவரம் பருப்பு எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போது அரைச்சி எடுக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்கும்போது கரெக்டாக வரும். இல்லைன்னா நம்மளால் உருண்டை பிடிக்க முடியாமல் ஆயிரும். ஒரு பொடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நீட்டு வாக்கில் நைஸ் நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 6-7 பல்லு பூண்டையும் நல்லா குட்டி குட்டியாக நைஸ் நைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த உருண்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புல உப்பு போடுறதுனால உருண்டையில் உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்போடு சேரும்போது உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து குட்டி குட்டி ரவுண்ட் ரவுண்டாக பாலாக எடுத்துக்கலாம். உருண்டை பிடிக்கும்போது முக்கியமாக அதை ரொம்ப அழுத்தி பிடிச்சி பிடிக்கக்கூடாது. அப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உருண்டை வந்து சாஃப்டாக கிடைக்காது, ரொம்ப அழுத்தமாயிரும். ஸோ இந்த மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி இட்லி தட்டில் போட்டு அவிச்சு தான் எடுக்க போகிறோம். அதனால் இட்லி தட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. நான் ஆல்ரெடி வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக வைக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா வெந்துருச்சு. உருண்டையை 2 நிமிஷத்துக்கு மேலே கண்டிப்பாக வேக வைக்காதீங்க, அப்புறம் உருண்டை ரொம்ப அழுத்தமாயிரும். அடுத்தது உருண்டையை எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்புக்கான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு கடாய் வச்சு அதில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் விட்டு தான் பண்ணுறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5-6 வெங்காயத்தை 1 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இப்படி நல்லா 2-3 வதக்கு வதக்கி விடுங்க.
ஒரு குட்டி எலுமிச்சைப்பழ சைஸ்க்கு புளியை ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்துருந்தேன். அதையும் வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். உருண்டை குழம்புல புளி அதிகமாக சேர்க்கக்கூடாது, அதனால் ஒரு குட்டி எலுமிச்சைப்பழ சைஸ்க்கு தான் நான் இன்றைக்கி ஊற வச்சு எடுத்திருந்தேன். இப்போ புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம மசாலா தூள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உடனே நம்ம தண்ணியை சேர்க்க வேணாம். ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்தில் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உருண்டை குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 3 நிமிஷம் இதை நல்லா கொதி வரட்டும். இப்போ ஒரு 3 நிமிஷம் இது வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இந்த பதத்தில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் அரை மூடி தேங்காவும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் வச்சு அரைச்சி அதை பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதி விட்டால் போதும். ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். 2 கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த பதத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டையை சேர்த்துக்கலாம். உருண்டை குழம்பு பண்ணும்போது சின்ன சின்ன விஷயங்களை கவனித்தாலே போதும், நம்மளுக்கு உருண்டை வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி எங்கேயும் உடையாமலும் கிடைக்கும். இப்போ எல்லா உருண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு லாஸ்ட்டாக ஒரு 2 உருண்டையை மட்டும் இந்த மாதிரி கையால் உடச்சி போட்டுக்கோங்க, சின்ன சின்னதாக. நம்ம உருண்டையை உதிர்த்து விடும்போதே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பஞ்சு மாதிரி இருக்குது அதை உடச்சி விடுறதுக்கு. நல்லா எல்லாத்தையும் உடச்சி விட்டதுக்கப்புறம் ஒரு கரண்டி போட்டு கிளறி விட்டுக்கோங்க.
அடுத்தது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். முக்கியமாக நம்ம உருண்டை சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க விடவே கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இது ஒரு ஒரு நிமிஷம் வாட்டில் கொதிச்சு வந்தாச்சு. நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா உருண்டை கல் மாதிரி ஆயிரும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த உருண்டையை தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த பதத்தில் கரெக்டாக நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடணும். நீங்கள் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம்லாம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும் உருண்டை. ஸோ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை கொஞ்சமாக அதை கட் பண்ணி நான் மேலே தூவிக்கிறேன். அவ்வளோதான் மக்களே. சுட சுட சாதம் போட்டுட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா கம கமன்னு இருக்கும். இதுக்குன்னு வேறு சைடிஷ் நீங்கள் செய்யணும்னு அவசியமே இல்லை மக்களே.